ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து சட்டு புட்டுன்னு ஒரு mutton kulambu எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம தனியாக ஐயோ இஞ்சி பூண்டு அரைக்கணுமே, இதுக்கு வந்து மிக்சியில் சுத்தாதே அப்படின்ற கவலையே நம்ம பட வேண்டாம். ரொம்பவே ஈஸியாக சூப்பராக செய்யலாம். ஸோ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல அரை கிலோ mutton வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். மிக்சி ஜாரில் தேவையானது வச்சுருக்கேன். என்னென்னு வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ அது கூடவே வந்து சின்ன வெங்காயமும் நான் ஃபஸ்ட்டே வந்து உரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கிற போகிறேன். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நம்ம சேர்க்கும் போது நம்மளோட mutton kulambu வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த இதை வந்து சேர்க்கும் போது பார்த்து சேருங்க, எண்ணெய் வந்து தெறிக்கும். கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா தெறிக்காது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வதக்கி சேர்க்கும் போது நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து குழம்பு வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியை தரக்கூடியது. ஸோ கண்டிப்பாக சின்ன வெங்காயமே சேருங்க, பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறாதீங்க. இது கூடவே வந்து அரை கிலோ மட்டனுக்கு வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து வேகமாக வதங்கி வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்க தக்காளியாக எடுத்து 2 தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம ஒரு குக்கரில் வந்து தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் கரம் மசாலா ஐட்டம்ஸ் எதுவுமே சேர்க்கலை. தாளிக்கிறதுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி மசிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரை கிலோ மட்டனை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் எலும்பு இல்லாத அரை கிலோ mutton தான் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அது கூடவே கொஞ்சமாக கொழுப்பும் அது கூட ஒரு எலும்பு, நல்லி எலும்பும் வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி எலும்பும் கொஞ்சம் கொழுப்பும் சேர்த்தோம் அப்படின்னா நம்மளோட mutton kulambu ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கறி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு குழம்பு மசாலா தான் சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம வீட்டிலே அரைச்சது. இந்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட வீடியோட எண்டில் லிங்க் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ மசாலா ஐட்டம் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இந்த மசாலா எல்லாமே நம்மளுக்கு வந்து கறியோடு சேர்ந்து வதங்கி வரணும். ஸோ அதுக்காக நம்ம வந்து டைம் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் என்னென்னலாம் சேர்த்துருக்கோம் அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கின தேங்காய், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், சோம்பு வந்து 1/2 டீஸ்பூன், கசகசா 1/2 டீஸ்பூன், முந்திரி வந்து 5, இஞ்சி வந்து 2 இன்ச்சுக்கு எடுத்திருக்கேன், பூண்டு 1. இது கூடவே வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணி இப்போ நம்ம நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட mutton வந்து சூப்பராக அழகாக மசாலாவோட நல்லா வதங்கி சூப்பராக கிடச்சிருக்கு. இப்படி நம்ம வதக்கி வைக்கும் போது, அதாவது கறியை வதக்கும் போதே மசாலா உப்பு எல்லாமே போட்டு வதக்கும் போது நம்மளுக்கு குழம்பு வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் கலவையும் இது கூட சேர்த்துடலாம். அது கூடவே வந்து நான் அரிசி கழுவுன தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த கழனி தண்ணியை சேர்க்கும் போது நம்மளுக்கு இன்னும் குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும். சமைக்கும் போது நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளோட சமையல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது போக இந்த mutton kulambu வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். சாதத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எங்கேயாச்சும் வெளியே கிளம்பும் போது அவசர அவசரமாக ஒரு நாள் குழம்பு வைப்போம். ஆனால் அது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ அந்த இது கண்டிப்பாக எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு அவசரத்தில் வைக்கக்கூடிய குழம்பு தான் இது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே 1/2 டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம ஃபைனலாக கரம் மசாலா சேர்க்கும் போது இன்னுமே ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குக்கரை மூடி விசிலையும் போட்டு மீடியம் ஃப்ளேமில் 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா மணக்க மணக்க சூப்பரான mutton kulambu வந்து தயாராகிடும். இது கூடவே இன்றைக்கி வெறும் முட்டை மட்டும்தான் அவிய வச்சுருக்கேன். ஏன்னா நாங்கள் வந்து வெளியே போகிறோம், பசங்களுக்கு மட்டும்தான். அதனால முட்டையும் குழம்பு சாதம் இந்த மூணையும் மட்டும் ரெடி பண்ணிட்டேன். அப்படியே சைட் பை சைடில் வந்து காய் கட் பண்ண அந்த கழிவுகள் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் போய் ரெஸ்ட் எடுத்தேன். அதுக்குள்ளே விசில் வந்துருச்சு. சுட சுட சாதத்தையும் வச்சு அது கூடவே mutton குழம்பையும் ஊற்றி சூப்பராக வந்து பசங்களுக்கு வந்து சர்வ் பண்ணேன். சாப்பிட வச்சுட்டு தான் நாங்கள் வந்து கிளம்புனோம். ஸோ இதே ஸ்டைலில் இதே அளவுகளில் உங்கள் வீட்டிலையும் mutton kulambu கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிகினர்ஸ் யாராச்சும் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் ஒரு ஹை போடுங்க. இதே மாதிரி சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.